Astro Bakthi Talks நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் யோக பிரபாவின் அன்பான வணக்கங்கள். புரட்டாசி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஓ கிரகங்கள் எந்த மாதிரி இடத்துல இருக்குது, எந்த மாதிரி சேர்க்கையில் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் இதில் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம்னா, மொதல் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் வந்து குரு பகவான் இருக்கார். குரு பகவான் எப்பவுமே ஒரு நன்மை தரக்கூடிய, அவர் அவர் இருக்கிற இடமும் நன்மை தரும், அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கும் நன்மையை தான் தரும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இதில் நம்மளுடைய சிம்ம ராசியில், அதாவது சிம்மத்தில் வந்து யார் இருக்காங்க அப்படின்னா சுக்கிர பகவான், கேது பகவான் சேர்க்கை இருக்கு. இது எந்த மாதிரியான ஒரு இதை கொடுத்தோம்னா பற்றுதல் இல்லாத ஒரு தன்மையை குறிக்கும். பொதுவாகவேவும் ஜெனரலாகவே இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லா ராசினியர்களும் ஏதாவது ஒரு வகையில் பற்றுதல் இல்லாத தன்மையை குறிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய சூரிய பகவான், புதன் பகவான் சேர்க்கை இருக்குது. யோகம் ஒரு யோகம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்துன்னா ராகு பகவான் எங்கே இருக்காருன்னா கும்பத்தில் இருக்காரு. இவர் வெளிநாட்டு யோகம், வெளிநாடு வாய்ப்பு இந்த மாதிரிலாம் சொல்லி த தடைப்பட்டிருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல பாசிட்டிவான இந்த மாதம், அதாவது பாசிட்டிவானா நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும், இந்த மாதிரியான இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு கிரக நிலையும் ஒரு பொதுவான பலன்களை கொண்டிருக்கிறது. இதுலேயும் அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களையும் அதுக்குரிய பலாபலன் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சிம்மராசிக்காரங்களுக்கான புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னா, இது உங்களுக்கு ஒரு லாப குரு மாதம். என்ன லாபக்குரு அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதத்துல எல்லா விதமான பொருளாதார முன்னேற்றமும் உங்களுக்கு பணமும் கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம், நீங்க எதிர்பாராத இடத்துல இருந்து எதிர்பாரா நிகழ்வு, பல பணம் வரப்போகுது. இது வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சியும் பெரிய சப்போர்ட்டிவாக இருக்க போகுது உங்களுடைய பொருளாதார நிலைக்கு. இப்போ நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அந்த புதிய முயற்சியில் வந்து ஏற்கனவே நீங்கள் ஒரு தொழில் பண்ணிக்கிருப்பீங்க, அது ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி போகும், நல்ல வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். எதுனாலும் யோசிப்பீங்க. ஆனால் புதுசாக நீங்கள் பண்ணும்போது சில திணறல்கள் ஏற்படும். அந்த திணறல்களை நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா வின் பண்ணிடுவீங்க. சில நீங்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்டார்ட் பண்ணும்போதே என்ன பண்ணுவீங்கன்னா ஓவர் திங்கிங்கோட ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இதை பண்ணலாமா வேணாமா, அந்த ஓவர் திங்க் மட்டும் இல்லாமல் ஒரு தெளிவான சிந்தனையோட நீங்கள் பண்ணீங்கன்னா வின் பண்ணிடுவீங்க. ரொம்ப யோசிக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு அந்த ரொம்ப யோசனை தான் பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்கும். டக்குன்னு எடுத்தோன்னே யோசிச்சு, அதாவது டக்குன்னு உங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு தாட் வரும் பார்த்தீங்களா, அதை உடனே செயல்படுத்திட்டீங்க அப்படின்னா உண்மையிலே ரொம்ப அருமையாக போகும். அடுத்து நம்ம வந்து பார்க்குறது என்னன்னா, நீங்கள் குடும்பத்துக்கு வந்து எதா இருந்தாலுமேவும் தெளிவாக குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு வந்து எதா இருந்தாலும் தெளிவாக யோசித்து முடிவு பண்ணுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அசால்ட்டாக விட மாட்டீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து ஒரு யோசனை, இந்த மாதிரி இந்த பாதையில் போனால் நம்ம வின் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு தாட் உங்களுக்கு உங்களுக்கு உடனே தோணும். ஏன்னா எதையுமே அலட்சியமாக யோசிக்க மாட்டீங்க.
ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசித்து செயல்படுத்துவீங்க. ஆனால் அந்த யோசனை ரொம்ப ஓவர் திங்கிங்காக போயிடக்கூடாது. அதுதான் ஒரு பெரிய மைனஸாக உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா மற்றபடி எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்குது. அபாரமான வெற்றி. ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிக்கிருக்கீங்க, இல்லை பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அபாரமான வெற்றி கிடைக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி யோசிச்சு பண்ணும். வடிவேல் சொன்ன மாதிரி நம்ம பிளான் பண்ணாமல் பண்ணால் அது ஏதாவது ஒரு சங்கடத்துலையோ ஒரு ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்காந்துரும். பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா அந்த இடத்துல அபாரமாக வச்சு நீங்கள் தான் பெறுவீங்க. உங்களுக்கு அந்த இடத்துல அங்கீகாரம், மரியாதை, அந்த மாதிரியான செல்ஃப் ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சொத்துக்கள், வீடு. என்னன்னாலும் வாங்கலாம். நீங்கள் சொந்த வீடா இடமா வாங்குறதுக்கு உண்டான முயற்சியாக தாராளமாக வாங்கலாம். ஆனால் அந்த இடத்துல வாங்கவா வேணானே நீங்கள் ரொம்ப யோசிப்பீங்களே, ஓவர் திங்கிங் ரொம்ப பண்ணுவீங்க. யாராவது வந்து குழப்பப்படுத்துறாங்க, யாராவது வந்து ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட வந்து பேசிட்டாங்கன்னா குழம்பிடுவீங்க. இல்லை நீங்கள் ஒரு தெளிவான சிந்தனையில தான் இருப்பீங்க. சரி ஓகே, இது செம்மையாக, இந்த இடம் செம்மையாக இருக்குது, இல்லைன்னா அந்த வீடு நல்லா இருக்குது, நல்ல வீடாக இருக்குது, ஓகே எல்லா விதத்துலையுமே பார்த்துட்டோம், வாஸ்துலேருந்து எல்லாம் பார்த்தாச்சு, நல்ல வீடாக இருக்குது அப்படிலாம் நல்ல தெளிவாக வச்சுருப்பீங்க. ஆனால் யாராவது ஒரு மூன்றாம் நபர் வந்துட்டாங்க, அந்த நபர் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை அவங்க சொல்லிட்டாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகி போய் உட்காந்துருவீங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்ம வாங்கவா வேண்டாமான்னு ரொம்ப இதாக போய் அதுதான் உங்களை டவுன் கொண்டு போய் கொடுக்கும். டவுனாக உட்கார வச்சிரும். டவுனாக உங்களால் ஒன்றுமே ஏதாவது ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி போனாலும் வேணாம், நீ ஒன்று வேணாம் உட்காந்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் தாட் கொண்டு வந்துடும். இன்னும் அது மட்டும் வேண்டாம், எதையுமே மற்றவங்களோட பேசி ஆலோசனை பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்ககிட்ட ஆலோசனை கேளுங்க. அதன் மூலமாக ஒரு பாசிட்டிவாக இன்னும் பாயிண்ட் வரும் உங்களுக்கு. வேறு ஆள்கள் மூலமாக நீங்கள் சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் ஏற்படும். அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கருத்தில் வச்சுக்கொள்ளுங்க. கணவன் மனைவிக்குள்ள எப்படி இருக்குன்னா அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். அதிகமான ஒரு பாசமும் அதிகமான ஒரு விட்டு கொடுத்தல் தன்மையும் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இது உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, எந்த ஒரு இதற்கு முன்னாடியும் பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கு, சரிங்களா? ஆனாலும் பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல பிரிஞ்சு போயிருப்பாங்க. இல்லை இவங்க பேச்செல்லாம் நான் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நிலைமையில இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. அவங்களே பிரிஞ்சு போனவங்க வந்திருப்பாங்க. விட்டு கொடுக்க தன்மை அதிகமாக இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அதை தெளிவாக அவங்க எல்லாத்துக்கும் நிறைவேற்றுவீங்க. அசால் இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் கேட்காம கண்டுக்காமலாம் இருந்திருப்பீங்க. இல்லை உங்களால் கண்டுக்கா அதாவது செய்யணும்னு நினச்சாலும் செய்ய முடியாத சூழ்நிலையாக நிறையா இருந்திருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ ஒரு நல்ல ஒரு முடிவாக இருக்குது, சரிங்களா? மூத்த சகோதரனால ஒரு ஆதாயம், அவங்க வீட்டில் வந்து ஒரு விசேஷம், சுப நிகழ்ச்சி, சுப விரயம் அதிகமாக இருக்கும். அதாவது சுப சுப நிகழ்ச்சி மூலமாக மூத்த சகோதரர் சகோதரர் வீட்டில் உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும். அந்த சுப நிகழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியான உங்கள் குடும்ப ஒற்றுமைக்கு அதிக அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரியான எல்லாமே பாசிட்டிவான பாயிண்ட்ஸாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு அதாவது எப்படின்னா ஒரு புத்தியால், உங்களுடைய புத்தியால் மட்டும்தான் அந்த பொருளாதாரம் பெருகும். இன்னொருத்தவங்க மூலமாக அப்படி இப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களோட புத்தி சாதுரியம், உங்களுடைய அதாவது எப்படி சொல்கிறதுனா உங்களுடைய தெளிவான சிந்தனை தான். ஒரு புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுவும் நல்லா போகும். இல்லை ஏற்கனவே இந்த டைம்லலாம் ஒரு நஷ்டமான ஏதாவது ஒரு பிஸ்னஸ் போய்க்கிருக்கு, அது நஷ்டமாக போய்க்கிருக்குன்னா இப்போ அதுலேருந்து உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா வரும், அது இப்போ நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் இல்லை நீ இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எங்களுக்கெல்லாம் அதே நிலைமை தான் அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. உங்களுக்கு லாப குரு வந்து அதிகமாக பண தேவையை பூர்த்தி செய்கிறாரு, பண சேமிப்பு அதிகப்படுத்துகிறாரு. நியூ ஜாப்பு, நியூ பிஸ்னஸ்ஸு எதுனாலும் ஸ்டார்ட் பண்ணுங்களேன், ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு போய் கொடுக்கும். உங்கள் கையில் கொண்டு வந்து லாப குரு வைக்கிறாரு. நீங்கள் இறங்கி நின்று ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வெற்றியை தான் கொடுக்கும். ஏன்னா உங்கள் அதாவது ஒரு ஒரு எப்படி எப்படி சொல்லுன்னா ஒரு தைரியம், அசாத்திய தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு விஷயத்தை இறங்கி நீங்கள் பண்ணிடுவீங்க. அந்த விஷயம் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய வருமானத்தையும் ஒரு பெரிய நற்பெயரையும் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான பாயிண்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல பாசிட்டிவான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையை பற்றி சொல்லியாச்சு. காதலர்களுக்கு என்ன பண்ணால் காதலர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக தான் இருக்குது. ஆனால் என்ன, நீங்கள் சொல்ல தயங்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை சொல்கிறது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, உங்கள் வாழ்க்கை துணையோட வீட்லேயும் உங்களுக்கு வந்து உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். அதன் மூலமாக இந்த திருமண பந்தத்துக்கு நோக்கி அடியெடுத்து செல்ல ஆரம்பிச்சிடும். சரிங்களா? வண்டி வாகனம், டிராவல்ஸ் வைக்கிறதுக்குண்டான யோகமும் அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரியான எல்லாமே பாசிட்டிவான பாயிண்ட்ஸாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் இருக்கிற பாதையிலேருந்து எல்லாமே ஒரு நல்லா இருக்குது. அந்த அதை அதாவது ஒவ்வொரு விஷயம் நீங்கள் பண்ணும்போது அதில் உள்ள அந்த பேச்சின் தன்மையும் அதிகரிக்கும். அதன் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணியிருக்கீங்க, ஷேர் மார்க்கெட் போட்டிருக்கீங்கன்னா எல்லாத்துலேயும் வருமானம் வருங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு லாபக்குரு மாதம். நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க, கடன் வரும். நீங்கள் கடனை அடைச்சிடுவீங்க, நீங்கள் வாங்கியிருக்கிற கடனை அடைச்சிடுவீங்க, உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டு வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட்டு எதுனாலும் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும். எல்ஐசிலாம் கிளைம் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, எல்லாத்துக்கும் கிளைம் ஆகிடும். இந்த மாதிரியான ஒவ்வொரு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷமான மாதம் இந்த மாதம். அது இந்த மாதத்தை நீங்கள் அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னி ராசிக்கான புரட்டாசி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். என்ன விதமான ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமேவும் அந்த இதனால் உங்களை விட்டு கொடுக்காம ஒரு குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை நோக்கி நீங்கள் போவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து செயல்பட செய்யணும். நீங்கள் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆள். நீங்கள் அந்த உணர்ச்சி வசப்படுத்த மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது உங்கள் உடல்நிலையை பாதிக்கும். மற்றபடி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்து என்னென்னு பார்த்துட்டோம்னா இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது எப்படின்னா வார்த்தைகளை நிதானம் தேவை. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் தேவையற்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்குதோ, இல்லை ஒரு ஆர்கியூமெண்ட்டோ, இல்லை உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்த அந்த வார்த்தைகள் தடுப்பதற்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க.
இதே இது குடும்ப தேவைகளை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது இந்த மாதத்திலே ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த முயற்சி வெற்றி பெறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய பொது பலனை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருக்கிறதே ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் யோசிச்சு செயல்பட செய்வீங்க. ஆனால் உங்களுடைய வார்த்தைகளை வந்து கோபம் வந்துருச்சு அப்படின்னா அந்த வார்த்தைகள் தாங்க முடியாது. அந்த கோபமான வார்த்தைகள் எந்த வார்த்தைகள்னாலும் உபயோகிக்கும். அது மற்றவங்களை மன கஷ்டத்தையும் மன சஞ்சலத்தையும் உண்டாக்கும். அதனால் அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருக்கிறதே ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் வாக்கு தயவு செய்து வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வாக்கு கொடுத்தா தேவையற்ற பிரச்சனையோ இல்லை தே அதன் மூலமாக ஒரு பஞ்சாயத்து கிளம்பிடும். வாக்கு கொடுக்காதீங்க. செக்யூரிட்டி, அப்புறம் இந்த சாட்சி கையெழுத்து, இது எதுவுமே வேண்டாம் இந்த மாதம். ஏன்னா இந்த மாதம் வந்து குடும்ப ஒற்றுமைக்கும் மற்ற விஷயத்துலையும் நல்லா இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நல்லா இல்லை. அது தேவையில்லாமல் பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு உடல் நலத்துலேயும் பிரச்சனை இல்லாதான் இருக்குது. அது இப்போ சரியாயிரும். என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண் பிரச்சனை, இந்த அதாவது கண் பிரச்சனை வந்திருக்கும். இந்த ஹீட்டுக்கு வந்து அந்த கண் பிரச்சனை, அதாவது இந்த கட்டி கண்ணில் கட்டி மாதிரி வர்றது, அப்புறம் உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக வரும். இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலுமே சமாளிக்கக்கூடிய தைரியமான ஆள் தான் நீங்கள். எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கலாம், சமாளிச்சிடலாம். ஏன்னா இதற்கு முன்னாடி அப்படி தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அதெல்லாம் யோசித்து பார்க்கும்போதெல்லாம் எவ்வளோ தூரம் நீங்கள் சமாளித்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறதே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அது வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகா அதிகமாக இருக்குது. எவ்வளோ பாடு கட் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, முடிஞ்சளவு நம்ம வீடு கட்டி முடிச்சிருவோம், நம்மளால் முடியும், இருக்கிறத வச்சு வீடு கட்டிடுவோம் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கும். இருக்கிறத வச்சு வீடு கட்டிடுவீங்க. இடம் வாங்குறது அப்படி தான். கண்டிப்பாக நம்ம இந்த இடம் வாங்கணும், இந்த இடத்த வாங்கி இந்த இடத்த நம்ம எப்படினாலும் நம்ம பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும், இதை எப்படினாலும் நம்ம நம்ம வச்சுக்கணும். ஐ மீன் எப்படியாவது மீன்ஸ் ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்டாக யோசிப்பீங்க. உங்களுக்குலாம் குழப்பங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது நம்ம இது பண்ணுறது கரெக்டாக, இது பண்ணுறது கரெக்டான ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த குழப்பங்கள் எல்லாம் இந்த மாதத்துலேருந்து விலகும் விலகும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, என்ன ஏதோ ஒரு குழப்பத்திலே இருந்தோமே, அந்த குழப்பத்தை காணமே, என்ன ஒரு யோசனையிலே இருந்தோமே, இப்போ என்ன தெளிவாக யோசிக்கும், என்ன இப்போ என்ன தெளிவாக சிந்தனையோடு இருக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான ஆச்சரியமான விஷயங்கள் நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த குழப்பங்கள் எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக எதிரிகள் அழிவார்கள். உங்களுக்கு நீங்கள் அதாவது எப் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டிருக்கும். அந்த தடை எப்படி வந்துச்சு, எங்கேயாவது போகும்போது ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், எது எப்படி வந்துச்சு, ஏன் அப்படிலாம் யோசிக்கும் போது உங்களுக்கு மறைமுகமாக ஒரு தடைகள் இருந்திருக்கு. அந்த மறைமுக தடைகள் தான் இப்போ உங்களுக்கு அழிய ஆரம்பிச்சிருக்கும் இந்த மாதத்துலேருந்தேவும்.
நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அச்சோ இவங்ககிட்டயா போய் நம்ம இவங்களை எப்படி நம்ம எதிர்த்தோம், இவங்க எப்படி எப்படின்னு சொல்லி அவங்களே உங்களை விட்டு விலகிடுவாங்க. உங்களுடைய மறைமுக எதிரிகளை உங்களை விட்டு விலகிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை வந்து இந்த காலகட்டத்தில் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கட்டி முடிச்சிருவீங்க. கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு என்ன, இந்த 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 காலகட்டத்தில் இந்த மாதத்தில் அந்த முழு கடனையுமே கட்டி முடிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல கடன் பட்டீங்கன்னா அந்த இடத்துலேருந்து கடன் அடையாமல் நீங்கள் தூக்கமே வராது உங்களுக்கு. இதற்கு முன்னாடி அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு. இப்போ இந்த டைமில் வந்து எப்படின்னா மொத்தமாக கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கடனை மொத்தமாக அடைக்கணும்னு சொல்லி. இப்போ வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து இப்போ வந்து பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சரியாகி ஒரு ஒற்றுமையான பாதையை நோக்கி செல்லும். எப்படின்னா ஏதாவது ஒரு சண்டை, அதாவது நீங்கள் விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க, அவங்க விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ பெரியவனா நான் பெரியவளா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குவாதம் வந்திருக்கும். அது எல்லாமே இப்போ உள்ள காலகட்டத்தில் மறந்து மன்னித்து ரெண்டு பேருமே பரஸ்பரம் சேர்ந்துருவீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அதே மாதிரி பிரிந்தவர்கள் ஒன்று கூடிடுவாங்க. ஒரு பெரிய விஷயம், டிவோர்ஸ் வாங்குற அளவுலாம் போகும். அந்த மாதிரிலாம் போன பிரச்சனைகள்லாம் ஒன்றுமே இல்லாமல் திரும்ப பழையபடி சேர ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரியான நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் இந்த மாதத்தில் தொடக்கத்துல இருந்தே இருக்குது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த புதிய நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அந்த ஆதாயம் ஒரு ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும். இதே இது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க, அவங்க திடீர்னு பிரிஞ்சிருவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்ந்ததுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆன்மீக பயணம் ஆன்மீக பயணம் போகிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆன்மீக பயணம் ப பண்ண பண்ண தான் உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட், பாசிட்டிவ் தாட்டே உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு இப்போ எல்லாமே ஓகே, இதெல்லாம் நல்லா வருது, ஆனால் அந்த வருமானத்தில் தொழிலில் எப்படி இருக்குது அப்படின்னா அந்த வருமானம் தொழில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு நார்மலாக போகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பயங்கர லாபத்தையும் கொண்டு வந்து கொடுக்காது, ரொம்ப பயங்கர கம்மியானதும் கொண்டு வந்து கொடுக்காது, நார்மலாக கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி இருக்கும்போது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமா, ஷேர் மார்க்கெட் போடலாமா, இல்லை ஏதாவது ஒரு விஷயமா ஏதாவது பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா, இந்த மாதிரிலாம் சொல்வீங்க இல்லையா? அதெல்லாம் வேண்டாமே வேண்டாம் இந்த மாதத்தில். சரிங்களா? மற்றபடி குடும்ப ஒற்றுமை, சந்தோஷம், ஆரோக்கியம் எல்லாமே இருக்குது. ஆனால் பார்ட்னர்ஷிப்போ இந்த பொது இன்வெஸ்ட்மெண்ட்டு வேலை எதுவுமே வேண்டாம். இருக்கிற வேலையில் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த மாதத்தில் இருக்கிற தொழிலை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அதுவே ஒரு நல்ல பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அந்த மாதம் லாஸ்ட்லேருந்து. இன்னும் இப்போ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதா இருக்குது, கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு எல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமையை பொறுத்த வரைக்கும் அருமையான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கிறது.